உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளையொட்டி மாட்டுப் பொங்கல் திருவிழா அனைத்து தமிழர்களாலும் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்றைய தினம் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அவரை போற்றும் வகையில் காஞ்சிபுரம் வள்ளல் பச்சையப்பன் தெருவில் உள்ள பேரறிஞர் அண்ணா தமிழ் வளர்ச்சி மன்றத்தின் சார்பில் நிறுவனர் கூரம்துறை ஏற்பாட்டில் விஷா ஜெகநாதன் முன்னிலையில் திருவள்ளுவர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நாத்திகம் நாகராஜன், முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்பு முனைவர் ரொட்டேரியன் பிஹெச்எஃப் பெரியசாமி பரமசிவம்.